இங்கே தானம்மா இருக்கிற? என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டி, இவனுக்கு நான் இன்னைக்கு நான் பர்த்டே பார்ட்டி கொடுக்க போறேன். நான் காசு கொஞ்சம் வேணும், அரேஞ்ச் பண்ணுமா?
ஒரு ரூபா காசு இல்லையே மகன் உனக்கு தாரத்துக்கு.
எனக்கு தெரியா, நான் படிக்க போகணும்னா நான் படிப்பை நித்தாட்ட போறான்டா, எனக்கு காசு வேணும். இன்னைக்கு ஃப்ரெண்டுக்கு பர்த்டே நுணக்கிட்ட வந்தா நீ காசு இல்லைன்னு சொல்றியா? எனக்கு இன்னைக்கு வேணுமா? நான் படிப்பை நித்தாட்ட போறான்டா, எனக்கு காசு வேணும். எடுங்கடா போறதுக்கு, எடுடா. நான் ஈவினிங் வருவேன்னா எனக்கு காசு வைக்கலன்னா நான் வீட்டை விட்டு போய்த்துருவேன். ஆட்டோவை கொஞ்சம் நிப்பாட்டுங்கடா. டேய் ஃபோட்டோன்னு எடுங்கடா, நல்ல லொக்கேஷன் மிஸ் பண்ணக்கூடாது.
டேய், அது இவன் அம்மா தானே?
ஆமாடா.
டேய் அண்ணன், நல்லா அழுறது உங்க அம்மாடா.
என்னடா சொல்ற? அம்மா
நீ ஏம்மா வந்த? நான் காசு எடுத்துன்னு வரேன், போம்மா வீட்டு.
அம்மா எனக்கு காசு வேணாம்மா, வாமா நம்ம வீட்டை போவோம்.
நான் வேலை செய்யாட்டி உனக்கு சாப்பாடு இல்லைம்மா, உனக்கு படிப்பு இல்லைம்மா, நான் வேலை செஞ்சுட்டு வாரேன் மகன்.
டேய் பாட்டியும் இல்லை மண்ணும் இல்லை, போங்கடா போய் பணக்கார ஃப்ரெண்ட்ஸோட கொடுங்கடா, போங்கடா.
என்ன மகன் கவலையா இருக்கியா? நான் கஷ்டப்படுறதெல்லாம்மா நீ சாப்பிட்றாய். உங்கள் அப்பா கைப்புள்ளி இருக்கிற நேரம் விட்டுட்டு போய் தர மகன். இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தானே உங்களை வளர்க்குற மகன். என் கஷ்டத்தில் நீ பங்கெடுக்க தேவையில்லை, என் வலியை புரிஞ்சுக்கோ மகன். நீ நல்லா வாழணும் மகன். இருமா வேலையை முடிச்சிட்டு வா.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் உன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா?